ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி வந்து இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். ஸோ இதையும் வந்து உங்களுக்கு ஒரு விசிட் பண்ண மாதிரி சு சுற்றி பார்க்க காமிக்கலாம் அப்படின்னு. ஸோ வாங்க பாருங்கள். இதுதான் வந்து வெஜிடபிள் ஏரியா. ஸோ இப்போ வந்து வெஜிடபிள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நானும் என்னுடைய டிரைவரும் கூட போயிருந்தோம். ஸோ நான் தான் ட்ரோலி எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஜாமான் எடுத்து போட்டு போகிறேன். ஸோ அவனும் வந்து டிரைவரும் வந்துட்டு ஒவ்வொன்றா எடுத்து போடுவான் ஜாமான். ஸோ இது பூரா காய்கறி இருக்கிற ஏரியா பிளேஸு. ஸோ பாருங்கள், ரொம்ப நாள் ஒரு இது இந்த இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டையும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரவுண்டு ரொம்ப ஃபுல்லாக எடுத்து காமிப்போம் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் எனக்கு வந்து முடியல, டைம் இல்லை அதுக்காக. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். பாருங்கள் பாருங்கள் மக்களே, இதான் வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற பொருள் எல்லாமே. எல்லா காய்கறியும் இங்கே கிடைக்கும். பாவக்காய், கடலை, பூசணிக்காய், வெள்ளரிப்பழம் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. ஸோ அது போக பழ வகைகள் எல்லாம் தனியாக இருக்குது. காலிஃப்ளவர், முட்டைக்கோசு அதெல்லாம் வந்து தனியாக இருக்குது. அது போக வந்து கீரைலாம் கிடைக்கும், முருங்கைக்காய், ஸோ எல்லாமே. இது பூரா வந்து பழம் இருக்க ஏரியா. இந்த சைடு பூரா பழமாக இருக்குது. எல்லா பழமும் இருக்குது இதில் வந்து. ஃப்ரூட்டு ஃப்ரூட் இருக்க ஏரியா. ஸோ பாருங்கள், இந்த பக்கம் வந்து வெஜிடபிள் தான். ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒவ்வொரு லைனாக ல லைன்லேயும் வந்து ஒவ்வொரு ஐட்டம்ஸ் வந்து வெஜிடபிள்னால் வெஜிடபிள் தனியாக இருக்கும். அந்த பாருங்கள், இதில் வந்து முள்ளங்கிலாம் இருக்குது. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இருக்குது. இங்கே நம்ம ஊர்லேருந்து வர காய்கறி மெயினாக வந்துட்டு பாவக்காய், கத்திரிக்காய், சுரக்காய், பூசணிக்காய் எல்லாமே இருக்குது. வெள்ளரி பழம் இருக்குது. இந்த பாருங்கள், சுரக்காய் மேலே பாவக்காய் இருக்குது, பீன்ஸு, இந்த கீழே கடலை இருக்குது பாருங்கள். அப்புறம் அந்த நேந்திரக்காய் இருக்குது, வாழைக்காய், அப்புறம் அந்த கோவக்காய் இருக்குது. அப்புறம் கோவக்காய் மாதிரி இன்னொன்று பெருசாக வரும், அது இருக்குது. இந்த பீக்கங்காய் இருக்குது. ஸோ பீக்கங்காய் எடுப்பேன்னு சொன்னால் நான் தான் வந்து அதில் வந்து பீக்கங்காய் தோல் நான் எடுத்துகிட்டா அதில் உள்ளே ஒன்றும் இருக்காது அப்படின்ட்டேன். ஸோ வேஸ்ட்டாக எடுத்துகிட்டு போய் வேஸ்ட்டாகிடும் அப்படின்னு. ஸோ பாருங்கள், எல்லா பொருளும் சின்ன வெங்காயம் இருக்குது. அப்புறம் வந்து சின்ன கத்திரிக்காய் இருக்குது, பெரிய கத்திரிக்காயும் இருக்குது, பச்சை மிளகா, இந்த சைடு பூரா கேரட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய காய் இருக்குது, சவுச்சவ் காய் இருக்குது. ஸோ நான் வந்து எடுத்தது வந்து சவுச்சை காய், சுரக்காய் எடுத்தேன். ஸோ இதுதான். இன்னும் வந்து கிளியராக வந்து கிட்ட போயிட்டு தான் உங்களுக்கு காமிக்கணும். பாருங்கள், இது வந்து இந்த கோவக்காய் மாதிரி ஒன்று இருக்கும் பெருசாக. ஸோ அந்த காய். இந்த கீழே இருக்கிறது தான் வந்து சுரக்காய், மேலே பாவக்காய் இருக்குது, இந்த பக்கம் கோவக்காய் இருக்குது. ஸோ இது வந்து வெள்ளரி பழம் மாதிரி ஒன்று இருக்கும் அது. அப்புறம் வெள்ளை பூசணிக்காவும் இருக்குது. இந்த இது வந்து வெள்ளரி பழம். இந்த நேந்திரக்காய் பக்கத்தில். இந்த நேந்திரக்காயெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு தெரில, கேரளாலேருந்து வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து வெஜிடபிள் ஏரியா. இந்த ரெண்டு மூணு ட்ராக் தனியாக வந்து வெஜிடபிளுக்குனே தனியாக இருக்குது. ஸோ இது பூராமே வந்து வெஜிடபிள் தான் இதில் இருக்கிறது எல்லாமே. ஸோ நமக்கு தேவையானது மட்டும் நான் எடுத்துட்டேன். எனக்கு தேவையுள்ள மட்டும் நான் வந்து எடுத்துகிட்டு அவ்வளோதான், கிளம்புவோம், டைம் ஆச்சு அப்படின்னு. ஏன்னா பில் கவுண்டர் போனால் அங்கேயும் பில் கவுண்டர்லேயும் கொஞ்சம் லேட் ஆகும். பில் போட்டால் பாருங்கள், மேலே பீன்ஸு, பீன்ஸுக்கு பக்கத்தில் வெண்டிக்காய், இது வந்து மேலே வெண்டிக்காய் இருக்குது. இது வந்து மேலே வெண்டிக்காய். ஸோ வெண்டிக்காய் பக்கத்தில் அங்கிட்டு பாவக்காய், பீன்ஸு. ஸோ இது கீழே வந்து வாழைப்பூ இருக்குது பாருங்கள், பேக் பண்ணி பிளாஸ்டிக் கவரில் வாழைப்பூவும் கிடைக்கிது. அப்புறம் வந்துட்டு சின்ன சின்ன கத்திரிக்காய் இருக்கும், நம்ம ஊரில் மாதிரி கிடைக்கும் ப்ளூ கலரில். ஸோ அந்த கத்திரிக்காவும் வந்து இங்கே கிடைக்கும். ஸோ நம்ம ஊரில் இருக்கிற எல்லா வெஜிடபிளும் கிடைக்கும். ஆனால் என்ன ரேட்டு தான் வந்து கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும். ஆமாம், ஆனால் ரேட்டு பார்த்தோம்னா நம்ம ஒன்றும் வாங்க முடியாது, வாங்க மாட்டோம், எடுக்கவும் மாட்டோம். அதனால் வந்து ரேட்லாம் பார்க்காம நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஆமாம், ரேட்டு கூடத்தான் இருக்கும் இங்கே. நம்ம காசை கணக்கு பண்ணால் நம்ம இங்கே எந்த பொருளும் வாங்க முடியாது. ஸோ அதனால் நான் வந்துட்டு எனக்கு தேவையான பொருள் மட்டும் என்னென்ன தேவையோ அதை மட்டும் வந்து பார்த்துட்டு சரி அப்படியே கிளம்புவோன்னு. இந்த இதான் ஆப்பிள், இது வந்து க்ரீன் ஆப்பிள். ஸோ இதுவும் ஆப்பிள் தான். ஸோ இதுவும் ஆப்பிள் தான், இதுவும் ஆப்பிள் தான். பாருங்கள், ஆப்பிளில் எத்தனை வெரைட்டி இருக்கணும். இந்த எல்லோ கலர் இருக்குது, அதுவும் ஆப்பிள் தான், இதுவும் ஆப்பிள் தான். இது வந்து ஆரஞ்சு. ஸோ நான் இப்போ வந்து வெயிட் போடுறதுக்காண்டி ரேட்டு வெயிட் போட்டு கொடுப்பாங்க, எவ்வளோ என்னென்ன கேஜி லூஸில் எடுத்திருக்கேன் அப்படின்னு. அதை வந்து வெயிட் போட்டுட்டு ரேட் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்பாங்க. அதை நம்ம எடுத்துகிட்டு போய்ட்டு பில் கவுண்டரில் போய்ட்டு பில் போடணும். இங்கேருந்து ரேட்டு போடாமல் போயிட்டோம்னா, வெயிட் போடாமல் போயிட்டோம்னா ரேட் இருக்காது அதில். அதனால் இங்கேயே வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவங்க எடை வச்சு கொடுத்து அதில் வந்து அந்த எடைக்கான தேவையான ரேட்டு அதிலே வந்துடும் அந்த ஸ்டிக்கரில். அதை வந்து அதில் ஒட்டி விட்ருவாங்க நமக்கு கொடுக்குற அந்த இதில் வெயிட் பார்த்ததில். இப்போ நான் இங்கே வந்து வெயிட் வச்சு ரேட்டையும் பார்த்து எடுத்துகிட்டு ரேட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த இப்போ தான் கொடுக்குறேன் வெயிட் வைக்கிறதுக்கு. வெயிட் வச்சுட்டு ரேட் போட்டு ஒட்டி கொடுப்பாங்க. ஒவ்வொரு பொருளாக எடுத்து கொடுத்துட்டு லூஸில் இருக்கிறத மட்டும் ரேட்டு போடணும். பாக்கியெல்லாம் பேக் பண்ணியிருக்கலாம் ரேட்டு போட்டே இருக்கும். லூஸில் இருக்கிறது மட்டும் நம்ம வந்து ரேட்டு போட்டு இங்கே வெயிட் போட்டு எடுத்துக்கிட்டு அதில் ரேட் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வாங்கிட்டு ரேட்டு போட்டுட்டு வாங்கிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு பில் கவுண்டரில் கொடுத்தோம்னா அவங்க அந்த ரேட்டை பார்த்துட்டு பில் அடிச்சிருவாங்க. இல்லைன்னா நம்ம இங்கே வெயிட் போடாமல் ரேட்டு போடாமல் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அங்கே பில் போட மாட்டாங்க. அவ்வளோதான். அப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு போக வேண்டியதான். இல்லைன்னா திரும்ப அதுக்கு ஒரு டைம் திரும்ப ரிட்டன் வரணும் இங்கே. ஸோ அதனால் நான் வந்து எல்லாத்தையும் ரேட் போட்டு எடுத்துக்கிட்டு லூஸில் எடுத்தது மட்டும் ரேட் போட்டு எடுத்துக்கிட்டு பாக்கியெல்லாம் பேக்கெட்டோடு இருக்கும். அதுக்கெலாம் ரேட் போட தேவையில்ல, அதிலே இருக்கும். அதனால் வந்துட்டு.